இந்த உலகின் மாபெரும் ஆளுமைகள் எல்லோருமே, மாபெரும் தலைவர்கள் எல்லோருமே பற்றற்று வாழ்ந்தவர்களாக இருந்தார்கள். இயேசுவும் ஊரின் மீது பற்று இல்லாதவராக, இடத்தின் மீது பற்று இல்லாதவராக, செல்வத்தின் மீது பற்று இல்லாதவராக, உலக இன்பங்களின் மீது பற்றில்லாதவராக, உணவின் மீது, ஏன் பெற்றோரின் மீது கூட பற்றில்லாதவராக வாழ்ந்தார். இன்று நண்பர்கள் மீதும் இயேசு பற்றில்லாதவர்களாக வாழ்ந்தார் என்று வியப்பான செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். இயேசு நட்பை பெரிதாக போற்றி பாராட்டினார். உண்மையில் நான் நினைக்கிறேன், இயேசுவை விட மிகச்சிறப்பாக நட்பை எந்த இலக்கியமும் பேசியதில்லை. இயேசுதான் கூறினார், நண்பர்களுக்காக தன் உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு இந்த உலகில் எதுவும் இல்லை. உலகின் எந்த இலக்கியமும் நட்பை பற்றி இவ்வளவு மேன்மையாக பேசியதில்லை என்று நான் நினைக்கிறேன். ஆகவே இயேசு நண்பர்களை, நட்பை மதித்தார், போற்றினார். ஆனாலும் அந்த நண்பர்களும் தன்னுடைய பணிக்கு தடையாக இருக்கக்கூடாது என்று அவர் நினைத்தார். நண்பர்களை பற்றி கொண்டு வாழ அவர் விரும்பவில்லை. இன்னைக்கு பல இளைஞர்கள், இளம்பெண்கள் நட்புல ரொம்ப அதிகமாக அவர்கள் பற்று கொண்டிருக்கிறார்கள். பொதுவாக நாம் மூன்று சொற்களை பயன்படுத்துகிறோம்: அடிக்ஷன், அப்சஷன், ஓவர் அட்டாச்மெண்ட். ஆகவே obsessed with somebody, over attached with somebody, இவையெல்லாம் ஒரு தடைகளாக, பற்றுகளாக இருக்கின்றன. இந்த பற்றுகளை நாம் விட வேண்டும்.